எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கும் இனிமே பார்க்க போகிற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கிச்சன் கிளாப்ஸில் இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான முறையில் அடுப்பில் துடுப்பு போட்டு களி கிண்ட போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெளியே அடுப்பு வச்சு அத்தை தான் இன்றைக்கி களி கிண்டுறாங்க. நாங்கள் ஊருக்கு போயிருந்தப்போ அத்தைக்கிட்ட எப்போவுமே நாங்கள் கேட்குறது களி தான். இந்த களி வந்து எங்கள் ஊர் பக்கம் ரொம்பவே ஃபேமஸான ஒன்றுன்னு சொல்லலாம். அப்போலேருந்து இப்போ முடிய எல்லார் வீட்லேயும் ஒரு நேரமாச்சு களி இல்லாமல் இருக்காது. அவ்வளோ நல்லா அங்கெல்லாம் களி செய்வாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். களி கிண்டுற குண்டால வந்து தண்ணியை விட்டுட்டு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா கொஞ்சம் சுடு தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற தண்ணியில் களிக்கான அந்த ராகி மாவு போடுறாங்க. இந்த களிக்கு வந்து அளவு அப்படின்னெல்லாம் எதுவுமே இல்லை. தண்ணியோட அளவு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட மாவோட அளவு அதிகமாக இருந்தாலும் நம்ம திரும்பவும் வேணும்னாக்கா தண்ணியை விட்டுக்கலாம். அதே மாதிரி தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா மாவும் சேர்த்திக்கலாம். மாவை சேர்த்துனதுமே மாவு அப்படியே மூழ்கி போகிற மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சு வரும். அப்படி கொதிச்சு வரப்போ நல்லா கவனிச்சிக்கோங்க. மாவோட நடு பக்கத்தில் அந்த துடுப்பை வச்சு அத்தை நல்லா குத்தி விடுறாங்க. அப்புறம் இந்த சமயத்தில் கொஞ்சம் கல்லுப்போ இல்லை நைசுப்போ சேர்த்திக்கோங்க அந்த உப்பு சுவைக்காக. இப்படியே நல்லா குத்தி குத்தி விடுறாங்க பாருங்கள். அப்படி குத்தி விட குத்தி விட மாவு வந்து நல்லா வெந்து வரும். நமக்கு இந்த மாதிரி குத்தி விட்டு நல்லா வெந்து வந்தால் தான் அந்த உருண்டையெல்லாம் கட்டாமல் இருக்கும். ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி மாவை சேர்த்திட்டு உடனே டக்குன்னு களியை கிண்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி டக்குன்னு களியை கிண்டுனீங்கன்னா கண்டிப்பாக உருண்டை கட்டிக்கும். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், நல்லா கொதித்து அப்படியே களியெல்லாமே வெந்துருச்சு. ஆனால் உள்ளே வந்து இன்னும் வேகாமல் களியெல்லாம் இருக்கும். அதை நல்லா எடுத்து விடுறதுக்காக தான் துடுப்பு போடுவாங்க. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால வரமாவு இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்திக்கிட்டோம். அதுக்கப்புறம் அதையும் நல்லா குத்தி விட்டாச்சு. அந்த குண்டா நகர்ந்து போகாமல் இருக்கிறதுக்காக கவட்டை குச்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். தண்ணியில் ஓரளவுக்கு ராகி மாவு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ரெண்டு துடுப்பு குச்சி எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு இடத்துல வந்து ஒரே குச்சியில் தான் நல்லா அதுவும் பட்டையாக இருக்கும், அந்த மாதிரி குச்சியில் கிளறுவாங்க. எங்கள் ஊர் பக்கம் வந்து இந்த மாதிரி ரெண்டு குச்சி இருக்கும். ரெண்டு இந்த மாதிரி உருளை வடிவில் தான் இருக்கும். இதில் ஒன்று வந்து சப்போர்ட்டுக்கு கையில் வச்சுக்கணும், இன்னொரு குச்சியை ஒன்று மட்டும்தான் அதை சுற்றி சுற்றி அப்படியே சொலட்டி விடணும். எதுக்காக இப்படி நல்லா சொலட்டி விட்டு கிண்டி விடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாவு கட்டிகள்லாம் உள்ளெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே உடஞ்சி வரும். அப்படி உடஞ்சி வந்தாக்கா நல்லா ஈஸியாக வெந்து வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி செய்கிறாங்க. இப்போது அத்தை கிளறிட்டு இருக்கிறப்பவே எங்கள் தங்கச்சி இருந்துட்டு நானும் ஒரு டைம் கிண்டி பார்க்குற அத்தை கொடுங்க அப்படின்ட்டு வாங்கினா. ஆனால் அவளுக்கு அந்த சொலட்டுறது ஈஸியாக வரல. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ட்ரை பண்ணி அப்படியே பார்த்துட்டு செஞ்சிட்டு இருந்தா.
அதுக்கப்புறம் அத்தைக்கிட்டேயே அதை கொடுத்துட்டா.
పచ్చినీళ్ళు పాప ఓ బౌల్లో పచ్చినీళ్ళు నీళ్ళు పెట్టి నీళ్ళు కొనరా చెయ్యద్ది నేను.
அத்தை சொலட்டி க நல்லா கிண்டுறது பார்க்குறப்பவே ஆசையாக தான் இருக்கும் நமக்கும். ஆனால் எங்கள் அத்தை வந்து ஃபஸ்ட்டுலேயே அவகிட்ட கொடுக்கல. ஃபஸ்ட்டுலேயே கொடுத்தாக்கா அந்த உருண்டை கட்டிக்கும். அத்தை உருண்டையெல்லாம் நல்லா உடச்சி விட்டு அதுக்கப்புறமா தான் என்னோடய தங்கச்சிக்கிட்ட கொடுத்தாங்க. இப்போ களி வந்து நல்லா மாவு கட்டிகள் எல்லாம் இல்லாமல் நல்லா சேர்ந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்ச சுடு தண்ணியை அதுக்குள்ளே விடுறாங்க.
நீங்க அவ்வளோ తినిందనే
அந்த சுடு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். அது முடிய அப்படியே விட்டுறணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா தான் அந்த துடுப்பை திரும்பவும் நம்ம சொலட்டி விடணும். இப்படி நம்ம சொலட்டி விடுறப்போ அந்த களி வந்து அப்படியே எப்படி சொல்கிறதுனாக்கா இலக்கமாக ஆகிடும். சுடு தண்ணி விட்டதுமே அப்படியே கிண்டுறப்போ பாருங்கள், ஒரு மாதிரி களி களியாக இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் அப்படியே நல்லா சொலட்டி விட சொலட்டி விட அப்படியே அப்படியே சாஃப்டாக ஆகிற மாதிரி ஆகிடும். இது மாதிரி நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா கையில் வந்து தண்ணியை நினச்சிட்டு களியை நம்ம தொட்டு பார்த்தா நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கணும்.
பாரம்பரிய முறையில் கைத்தறிகள் என்பதை ஃபோட்டோ
அப்படி ஒட்டுற மாதிரி இருந்துச்சுனாக்கா நல்லா கிண்டி விட்டுட்டு திரும்பவும் இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும்.
லைக்.
அப்படின்னாக்கா அந்த தண்ணியில் இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரப்போ களி நல்லா நமக்கு ஒட்டாமல் அப்படியே வரும். இப்போ வந்து அத்தை வந்து ஒரு துடுப்பில் நல்லா எல்லாத்தையும் கிண்டி கிண்டி விடுறாங்க பாருங்கள். இப்போ தண்ணியை கையில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அதிலேருந்து எடுக்கிறாங்க. அப்படியே நீங்கள் எடுத்தீங்கனாக்கா கை அப்படியே சூடு பயங்கரமாக இருக்கும்.
రీసెనత
இப்போ வந்து ஒரு துடுப்பை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க.
ఓ సరే.
இந்த ஒரு துடுப்பில் நல்லா அப்படியே கிண்டி விடுறாங்க. களி வந்து அவ்வளோ சீக்கிரமாக ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனால் இப்போ வந்து குக்கர்லாம் ஈஸியாக தான் வைக்கிறோம். இருந்தாலும் அந்த பக்குவம் விட்டாக்கா உருண்டை கட்டிக்கும், நல்லா வேகாட்டி வயிற்றால போக ஆரம்பிச்சிடும். அதனால் களியை மட்டும் நீங்கள் இந்த சின்ன குழந்தைங்களுக்கு கூட ராகி மாவு கஞ்சியெல்லாம் வச்சு தரீங்கனாக்கா நல்லா கொதிக்க விட்டு பசங்களுக்கு கொடுங்க. இல்லாட்டி கண்டிப்பாக அவங்களுக்கு செரிமானம் ஆகாது. இப்போ வந்து களி நல்லா வெந்து வந்துருச்சு. அத்தை வந்து தண்ணியை நினை கையில் நனைச்சிட்டு தொட்டு பார்க்குறாங்க. நானே கூட அடுப்புலலாம் களி கிண்டுனதில்லை, கேஸ் அடுப்பில் தான் கிண்டியிருக்கேன். அத்தை வந்து அந்த பக்குவம் சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால் நானே என் நாத்தனார்லாம் கேஸ் அடுப்புலையே கூட செஞ்சிடுவோம்.
అత్త ఉట్టబెట్టాను ఏమైపోతుంది?
ஃபஸ்ட்டாக நீங்கள் களி செய்ய ஆசைப்படுறீங்கனாக்கா குக்கரில் கற்றுக்கோங்க. குக்கரில் அந்த கைப்பிடியை பிடிமானமாக வச்சுட்டு பருப்பு கடையிற மத்தால் நம்ம கிண்டி விட்டு செஞ்சாவே கூட களி சூப்பராக வரும். பருப்பு கடையிற மத்தில் அந்த உருண்டையாக இருக்கும் இல்லைங்களா, அந்த பகுதியை எடுத்துட்டு அப்படியே நம்ம கிண்டி விட்டுடலாம். ஃபைனல் டச்சாக நானும் கொஞ்ச நேரம் கிண்டுறேன் அப்படின்ட்டு என்னோடய தங்கச்சி கிண்டிட்டு இருந்தா. இப்போ வந்து அத்தை அதை உருண்டை பிடிக்கலாம் போதும் அப்படின்ட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க.
ஒரு கிண்ணியில் கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு கரண்டியால் இந்த கிண்டின களியை அதில் போட்டு அப்படியே ஆட்டி விட்டாக்கா அந்த தண்ணி இருக்கிறதுனால அது ஒட்டாமல் வரும். அப்படியே எடுத்து அழகாக அல்வா மாதிரி அப்படியே களியை வச்சிடலாம். இந்த களிக்கு வந்து பக்குவம்னு பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாகவும் மாவு கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கணும் ஃபஸ்ட்டில். அதுக்கப்புறம் வேணும்னா கூட தண்ணியோ மாவோ நம்ம சேர்த்திக்கலாம். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா, அதாவது அந்த தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா மாவை நல்லா குத்தி விட்டுட்டு அதை நல்லா வேக ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம அப்படியே சொலட்டி விட்டு கிண்ட ஆரம்பிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு அப்படி அடுப்பில் வச்சுட்டே வரல அப்படின்னாக்கா களியை சேர்த்து நல்லா குத்தி விட்டு வேக ஆரம்பிக்கிறப்போ கீழே இறக்கி வச்சு நல்லா ஒரு கிண்டு நல்லா கிண்டி விட்டுருங்க.
తారిక ఉండవు.
அப்படின்னாலும் அந்த உருண்டையெல்லாம் உடஞ்சி வந்துடும். அப்படி நல்லா கிண்டி விட்டு களியெல்லாம் சேர்ந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் கூட நீங்கள் எடுத்து அடுப்பு மேலே வச்சுட்டு அந்த சுடு தண்ணியை போட்டு அப்படியே கிண்ட ஆரம்பிச்சிடலாம்.
గిబ్బిలో చేసేది అప్పుడు మనము గిబ్బిలో చేస్తాము.
இது வந்து ஃபஸ்ட்டாக பழகுறவங்களுக்கு பாட்டி அத்தை அவங்கெல்லாம் ஈஸியாகவே செஞ்சிடுவாங்க.
ఇప్పుడు వచ్చి ఇది పెట్టు,
அதுக்கப்புறம் இந்த களிக்கு வந்து தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னி நல்லாயிருக்கும், கொள்ளு துவையல் நல்லாயிருக்கும்.
ఇలా చేసేది.
எனக்கு வந்து எங்கள் அத்தை கொத்தமல்லி தழை நிறையா போட்டு அந்த துவரம்பருப்பில் அப்படியே வறுத்தெடுத்து ஒரு துவையல் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த துவையலும் இதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கீரை குழம்பு நல்லாயிருக்கும், புளிப்பு சேர்த்து செய்கிற குழம்புங்க நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சொல்லப்போனால் அந்த நான்வெஜ்ஜில் நமக்கு நாட்டுக்கோழி, மட்டன் குழம்பு, கோழிக்கறி குழம்பு எல்லாமே அப்படியே அம்சமாக இருக்கும் இந்த களிக்கு தொட்டுட்டு சாப்பிட. ஆனால் நாங்கள் வந்து இன்றைக்கி செஞ்சது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா முருங்கைத்தழை போட்ட ஒரு கீரை குழம்பு தான் செஞ்சுருந்தோம். முருங்கைக்கீரை போட்டு செய்கிற அந்த குழம்பு வந்து சோள சோறு கம்மஞ்சோறுக்கு கூட சூப்பராக இருக்கும். அது எங்கள் ஊர் பக்கம் நாங்கள் எப்படி வைப்போம் அப்படிங்கிற ரெசிபி ஏற்கனவே நான் கிச்சன் கிளப்ஸ் சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பாருங்கள். களிக்கின்றதோட பக்குவம் என்னென்னு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். திரும்பவும் நாம் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். நன்றி.